Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி சண்டே மார்னிங் 6 o'clock ஒரு தரமான வீடியோ வந்து நம்மளோட சேனலை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதாவது அதிகமான அளவுக்கு இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பாருங்கள். சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்களும் பாருங்கள், வியூவர்ஸ் ஆகி நீங்களும் பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பி தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அதை நீங்கள் தெரியப்படுத்தினா தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் வந்து எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன அப்படி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில பார்த்து வந்திருப்பீங்க. ஒரு சில பேருக்குலாம் புரியாது இதெல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். அதாவது நம்ம வாழ்க்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து ஓடுறோம், காலையில் எந்திரிச்சு காலையில் சாப்பிட்டும் சாப்பிடாமே கிளம்பி வேலைக்கு போயிட்டுருக்கோம். எதுக்காக போகிறோம்? பணத்துக்காக மட்டும்தான் எல்லாருமே வந்து வாழ்க்கையை நோக்கி பயணம் பாடிட்டு இருக்கோம். ஸோ அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த முறையில் பண்ணுனா எப்படி வந்து நம்மளுக்கு வந்து இன்கம் வரும், அதிகமான அளவில் இன்கம் வரும், பாசிட்டிவ் இன்கம்னா என்ன, பேசிவ் இன்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இன்க்ளூடிங் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாமா வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. ஸோ தெளிவாக சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ஜாப் கிடையாது, எந்த ஒரு பார்ட் டைம் ஜாப்புமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வே ஆஃப் பிஸ்னஸ். அதாவது முதலீடே இல்லாமல் தொழில் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சரும் இருக்கும். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் பார்த்துக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பிஸ்னஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு கேள்வி எழும்பலாம். அதாவது இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணணும், என்னென்னலாம் பண்ணால் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு கேள்வி இருக்கலாம். அதாவது இந்த பிஸ்னஸ் வந்து யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா 18 வயசுக்கு மேலே இருக்கணும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபு, மற்றபடி அதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, மற்றபடி ஒர்க் பண்ணாமல் வீட்டில் சும்மா இருக்கிறவங்களுமே இந்த பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ணலாம். இதுக்கு எடுத்து பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வெளியில் போகணும், அலையணும், ஆஃபீஸ்க்கு போய் இதை பண்ணணும் அதை பண்ணணும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட வந்து ஒரு மொபைல் ஃபோன், இன்டர்நெட் இருந்தாலே போதும். வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பாங்க. டெய்லி ஜூம் ஆப் மீட்டிங் இருக்கும், அதில் வந்து அட்டன் பண்ணி உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்த்துக்கான கிவ்அவே வந்து பார்த்துட்டு போயிடலாம். அதாவது நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 3 கிவ்வே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்வே வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மந்த்லேருந்து புதுசாக ஒரு ஐடியா, அதாவது சேஞ்சஸ் பண்ணி கேஷாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் நம்மளோட சேனலில்.
இந்த கிவ்அவேக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ரெகுலராக நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த கிவ்வேல நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு இந்த வீடியோ கீழே அப்படியே கமெண்ட் செக்ஷன் வந்துருங்க. வந்துட்டு கீழே வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும், அதில் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. நீங்கள் பண்ணுற இந்த மூணே விஷயம் தான். பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ரேண்டமாக 3 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 500 ருபீஸ் மதிப்புள்ள கூகுள் பே வந்து பார்த்திங்கன்னா பண்ணப்படும். ஸோ கிவ்வேல வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த லாஸ்ட் கிவ்வேல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு கிடைச்சா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிங்க. கண்டிப்பாக அவங்களாம் ஃபீல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இந்த கிவ்வேல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறதுக்கான அதிகமான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ போன கிவ்வேல, லாஸ்ட் மந்த் கிவ்வேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு மட்டும்தான் ப்ராடக்ட் வந்து கொடுத்துருந்தேன். அதனால் அது வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 3 மெம்பரை நான் வந்து செலக்ட் பண்ணி ரேண்டமாக செலக்ட் பண்ண போகிறேன். அதுவும் நான் பண்ண மாட்டேன். யூடியூப் கமெண்ட் பிக்கர் சாஃப்ட்வேர் வச்சு ரேண்டமாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த 500 ருபீஸ் வந்து கூகுள் பே பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இதில் வந்து வின் பண்ணுங்கள். All the best. Thank you. Okay, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னை நம்பி இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்குள்ளே வந்திருக்கீங்க. தயவு செய்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புங்கிறது வந்து ஒரு முறை தான் நம்மளை தேடி வரும். ஸோ அந்த வாய்ப்பை நம்ம தக்க வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கையில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும், அது வந்து வேஸ்ட்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. அது வந்து அடுத்தவங்களுக்கும் அந்த வாய்ப்பும் கிடைக்காது, அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பையும் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக பண்ணிடுவாங்க. ஸோ தயவுசெய்து இந்த வாய்ப்பை வந்து கிடைச்ச வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. வாழ்வில் முன்னேற நினைப்பவர்கள், வாழ்வில் சாதிக்க துடிப்பவர்கள், கடனில் இருந்து வெளிவர தவிப்பவர்கள் கட்டாயம் இந்த வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்கம், அதாவது அடிஷ்னல் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்கிறத விட ஒரு மெயின் இன்கம்மே சொல்லலாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பிஸ்னஸை நான் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். இதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை தான் விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தயவுசெய்து சொல்லவே மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், விவசாயம் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், எதை பற்றியும் நம்மளுக்கு வந்து கவலை கிடையாது. நீங்கள் எப்படி இப்போ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிச்சு நீங்கள் வந்து அதே தான் பண்ண போகிறீங்க. அடிஷ்னலாக இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஸோ வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட எந்த கம்பெனிலையுமே வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த கம்பெனியை வந்து இப்போ கடந்த ஒரு 2 மாத காலத்துக்கு முன்னாடி நான் வந்து கண்டுபிடிச்சி ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேன். பட் இந்த யூடியூப்பில் விட எனக்கு அதிகமான இன்கம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த நான் இந்த மாதிரி எந்த அளவுக்கு நான் ஏர்ன் பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஸோ இந்த வீடியோ அதனால தான் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மேக் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் வந்து இந்த வீடியோ போடணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அந்த பிஸ்னஸை பற்றி நான் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா, 2 மாதமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் எடுத்துக்கிருச்சு அந்த பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ எல்லாத்தையும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு இதை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லலாம், அவங்கள வந்து எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஓகே, நான் வந்து ரொம்ப வளவலன்னா பேச வேண்டாம், ஏன்னா நிறைய பேருக்கு வீடியோ பார்த்தே போர் அடிச்சிடும். ஸோ நம்ம வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த லாக்டவுன் காலத்தில் வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிப்பது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி இருக்கும்.
அதுக்கு எல்லாருமே ஆன்சர் வந்து உங்களுடைய கையிலையும் இருக்கும், என்னுடைய கையிலையும் இருக்குது. நான் வந்து என்னுடைய ஆன்சரை தான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நிச்சயம் முடியும். நம்மளுடைய சேனலில் மணி ஏர்னிங்ஸ் வீடியோன்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிட்ட ஒரு 20-25 வீடியோஸ் கிட்டையாவது இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. கமெண்ட் செக்ஷன்லாம் நிறைய வருது. ப்ரோ இந்த வீடியோஸ் பார்த்து நான் வந்து என்னுடைய அதாவது மல்டிபிள் ரீசார்ஜ்க்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன், என்னோடய இபி பில் கட்டுறதுக்காக பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது வந்து எனக்கு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்கல வந்து ரொம்பவே கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு நம்ம வந்து இன்கம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஆன்லைன் பிஸ்னஸ்ங்கிறது நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து காசு. இப்போ ஒரு கம்பெனிலேயே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு வந்து காசு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இன்கம். ஃபர்ஸ்ட் வந்து ஆக்டிவ் இன்கம்னா என்ன, பேசிவ் இன்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்டிவ் இன்கம்னா இப்போ ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு 9 மணிக்கு போகிறீங்கன்னா ஒரு 6 மணிக்கு வரீங்க டே ஷிஃப்ட்டில். அப்போது உங்களுக்கு அன்றைக்கி போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சேலரி கொடுப்பாங்க. அன்றைக்கி நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்ஓபி வந்து விழுந்துடும், அதாவது லாஸ் ஆஃப் டேன்னு சொல்லிடுவாங்க. அன்றைக்கின்னு உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து கிடைக்காது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இன்கம். பேசிவ் இன்கம்னா நீங்கள் வந்து இப்போ இந்த மாதம் ஒர்க் பண்ணிட்டீங்க, அந்த ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் நீங்கள் விட்டுட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த கம்பெனியில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராயல் டீம் இன்கம். ராயல் டீம் இன்கம்னா நீங்கள் உங்களுடைய இப்போ உங்களுடைய தலைமுறையில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு இந்த பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தலைமுறை இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நீங்கள் இந்த ஒர்க் பண்ணதுலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க இந்த கம்பெனி. ஸோ இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே கொண்டு வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ட்ரஸ்டடான கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ தயவுசெய்து வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். 0 முதலீட்டில் வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். தினந்தோறும் மாலை 7 மணிக்கு இதற்கான விடை ஜூம் மீட்டிங்கில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கம்பெனியை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நான் வந்து இந்த கம்பெனியை பற்றி சொல்லணுன்னா ஒரு நாள் கூட ஆகலாம், இல்லை நான் ஒரு நாளில் சொல்லிட்டு போயிடுவேன். பட் இதை கம்பெனியை புரிஞ்சுக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், 6 மாதம் கூட ஆகலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து. எனக்கு நாலேஜில் இருந்தனால நான் வந்து 2 மாதத்தில் கற்றுக்கிட்டேன். எப்படி பண்ணுனா அதிகமாக இன்கம் எடுக்கலாம், எப்படி பண்ணுனா வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிகமான அளவு டைம் எடுத்து 2 மாதத்தில் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் கற்றுக்கிறவங்களும் இருக்காங்க, ஏன்னா அவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து. ஓகே, இதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குன்னு இருக்கும், 2 குரூப் லிங்க் இருக்கும். ஆல்ரெடி ஒரு குரூப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாகி அதில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பும் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அடிஷ்னலாக புதுசாக ஒரு குரூப்பில் வந்து கிரியேட் பண்ண போகிறேன், அந்த லிங்க்கும் வந்து இதில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அடிஷ்னலாக எனக்கு வந்து இன்கம் வேணும், மெயினான இன்கம் எனக்கு வந்து வேணும், இந்த இன்கம் பற்றின ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் போட்டு வந்து ஜாயின் பண்ண உடனே லெஃப்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி அட்மின் மட்டும் தான் நான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அட்மின் சென்ட் பண்ணால் மட்டும்தான், எந்த ஒரு அப்டேட்டுமே அட்மின் சென்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த குரூப்லேருந்து வரும். அதனால இந்த குரூப் வந்து அமைதியாகவே இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் லெஃப்ட் ஆயிடுவாங்க. ஸோ வாய்ப்பு ஒரு முறை தேடி வரும். திரும்ப சொல்கிறேன், அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால குரூப்பில் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. அப்டேட் வர்ற தட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கோங்க. டெய்லியும் வந்து 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் ஆப்பில் வந்து இது வந்து என்ன கம்பெனி, இதில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, என்னென்னலாம் உங்களுக்கு வந்து தேவைப்படும். திரும்பவும் சொல்லிடுறேன், இந்த கம்பெனியை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கேட்க மாட்டாங்க. எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், ஐடி கிரியேட் பண்ணுறதுக்கு ஃபீஸ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க ஜீரோ. அதாவது ஜீரோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட்டில் இருக்கோ அதே தான் இங்கேயும். எந்த ஒரு ஃபீஸுமே வாங்க மாட்டாங்க. அதை வந்து கரெக்டாக சொல்கிறேன் நான். இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 3.5 லட்சம் கோடி, 3.5 கோடி பேர் இதன் மூலம் வீட்டில் இருந்தபடியே மாதம் மாதம் 20,000 முதல் 1 லட்சத்துக்கு மேல் சம்பாதிக்கிறார்கள். இது வந்து வாயில நான் வந்து சொல்லிட்டு போயிடலாம். ஸோ இது வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். நான் நேரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பீங்க, இது வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் ஆப் மீட்டிங்கில் இருக்குது. ஸோ டெய்லி மீட்டிங் வந்து ஃப்ரீயாகவே நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். சில பேர் கம்பெனிலாம் எந்த ஒரு கம்பெனியுமே இந்த மாதிரி அவங்களுடைய ஸ்டாஃபுகளுக்கு மீட்டிங் வந்து டெய்லியும் வைக்கவே மாட்டாங்க. நீங்களே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கம்பெனி இன்டர்வியூ போயிருக்கீங்கன்னா ஒரு 2 டேஸ் வந்து இது அதாவது ட்ரைனிங் வைப்பாங்க. இந்த கம்பெனி வந்து இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு 2 டேஸ் வைப்பாங்க. மூணாவது நாள்லேருந்து உங்களுக்கு வந்து வேலைக்கு இங்கே போயிட்டு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த நம்மளுடைய கம்பெனியில் நீங்கள் பார்க்க போகிற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். வீக்லி ஒன்ஸ், அதாவது சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா டீம் மீட்டிங் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த கம்பெனிக்கு உள்ளே வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து டீம் வந்து பில்ட் பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணோம்னா நம்ம அதிகமாக வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம், எப்படி இம்ப்ரூவ் பண்ணால் பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் மீட்டிங் சொல்லிட்டு ஒன்று தனியாக இருக்கும். அதுக்கான ஜூம் லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு நான் தெளிவாகவே உங்களுக்கு சொல்வேன். அட்மின் அந்த குரூப்பில் அட்மின் வந்து 2 பேர் இருப்பாங்க. அதில் ஒன்று நான், இன்னொருத்தவங்க வந்து ஒருத்தவங்க இருப்பாங்க, மேடம்ங்கிறவங்க. அவங்க எல்லாமே 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். குரூப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட், இந்த மீட்டிங் பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக அட்மின் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து எடுத்து பண்ணுறது மூலிமா உங்களுடைய லைஃபுங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இது வரைக்கும் இணையாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் வர்ற தொட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து யாருமே வந்து லெஃப்ட் ஆயிடாதீங்க. உங்களுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வந்திருக்கு. இந்த எனக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 22 வயசில் எனக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க வயசு வந்து பார்த்தீங்கன்னா 25ஆக இருக்கலாம், 19ஆக இருக்கலாம், 18ஆக இருக்கலாம், 50ஆக இருக்கலாம், 55ஆக கூட இருக்கலாம். வயது வந்து பெருசு கிடையாது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு திங்க் பண்ணி யோசிச்சு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது உங்களுடைய இன்கம். ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. அப்டேட் வர வர வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த குரூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அட்மின்ஸ். ஸோ வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் இன்னும் பல வீடியோஸ் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இதுபோல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.